மீனராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் மீனராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 4வது பாதம் துலா ராசி மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. கோர்வையால் என்னால் பேச தெரியாதுங்க, எனக்கு அவ்வளோவா கோர்வையாக பேச தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. சில பேர் வந்து ரொம்ப அழகாக பேசுவாங்க, நமக்கு அது சுட்டு போட்டாலும் வராது போல இருக்குது. என்ன இருக்கோ அது விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேனுங்க. நான் சொல்கிற விதம் எப்படின்னு எனக்கு தெரியல, சொல்கிற விஷயம் 100% உண்மை, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வந்து தேவகுருன்னு நம்ம சொல்லுவோம். மீன ராசியாதிபதி மீன ராசிக்கு 4வது பாவகத்தில் சுபஸ்தானத்தில் சுக்கிர பகவானோட சேர்ந்திருக்கிற நேரத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. சுக்கிர பகவானை வந்து அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம். தேவகுருவும் அசுரகுருவும் ஒரே பாவகத்தில். மிருகசீரிச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரத்தில் சுக்கிரன், திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரத்தில் குரு சுபஸ்தானத்தில் இருக்கிறது நமக்கு யோகந்தானுங்க. என்ன இதுக்கு முன்னுக்கு மாடு பால் கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருந்த மாதிரி சம்பாரித்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லலாமே தவிர சம்பாரித்து சாதிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்ல முடியாது மீனராசிகரால், மீனராசியில் பிறந்தவங்களால். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. சந்தர்ப்பம்ன்றது இந்த பிரபஞ்சம் தானே தரும். எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து அந்த திறமை வெளிக்காட்ட முடியாமல் இருக்கிற இடத்துலையே இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அப்போது ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் அப்படின்றது இந்த பிரபஞ்சம்தான் தரும். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட நமக்கு 20ஆம் தேதி வரைக்கும் மிக சிறந்த ஒரு நேரமாக இருக்குது. உங்களுடைய ராசிநாத், அதாவது உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கார் மீன ராசியில். மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு 4வது பாவகத்தில் இருக்கார். மீன ராசியில சனி பகவான் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்க, சுக்கிர பகவான் அப்படின்றவர் நான் முதல்ல சொன்னேன், அசுர குருன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு. சுக்கிரனும் குருவும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனியும் உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடிய கிரகம் தனஸ்தானாதிபதி செவ்வாவும், இந்த 4 கிரகங்களுடைய பார்வை இந்த மீன ராசிக்கு 10வது பாவகன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, என் வாழ்வாதாரம் நல்லா இருந்தால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்வாதாரத்தில் குளறுபடி இருந்தால் என் வாழ்க்கை எப்படி சார் நல்லா இருக்கும். இது எல்லாருடைய பிரதானமான எதிர்பார்ப்பு. வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்னா தொழில், தொழில் காரகன்னா சனி பகவான், தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னா குரு பகவான். எல்லாருக்கும் ஆணும் பொண்ணு மேஷம், மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னா நம்ம ராசிக்கு 10வது வீடு எதுவோ, 10வது பாவகம் எதுவோ, 10வது பாத்தியம் எதுவோ அதுதான் தொழில் காரகன்றது. எல்லாருக்கும் ஈவன் சனி பகவான். தொழில் காரகனும் தொழில் ஸ்தானாதிபதியும் தனகாரகன் தனஸ்தானாதிபதி. தனகாரகன்றது குருங்க, எல்லாருக்குமே குரு தான் தனகாரகன். தனஸ்தானாதிபதின்றது நம்ம ராசிக்கு 2 கூடிய கிரகம் செவ்வா. செவ்வாவுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு 10ல் விழுது. அப்போது எல்லாமே ஒன்று போல இருக்குங்க. இந்த ஒன்று போல இருக்கிறதுன்றது உண்மைக்கே நல்லது. எதிர்பார்ப்புகள் நமக்கு 1000 இருந்தாலும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும், இந்த பிரபஞ்சம் என்னவோ எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் நல்லது செய்கிறது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நல்லது செய்யுது. அந்த நல்லது நடக்கக்கூடிய நேரம்தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில். ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் உண்மைக்கே ரொம்ப பிரதானமாக இருக்குது நேரம், ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, காய்க்கிற மரம் தான் கல்லடிப்படும், அதாவது உளி தாங்கக்கூடிய கல் தான் சிலையாகும், இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் பாருங்க. அது உண்மைக்கே இந்த நேரம் இந்த மாதத்தில் உண்மையாக இருக்கும். வலி தாங்கக்கூடிய கல் அல்லது ஒளி தாங்கக்கூடிய கல் தான் சிலையாகும், சிற்பமாகும். காய்க்கிற மரம்தான் கல்லடிப்படும். சரியா? இது எல்லாமே உண்மையாகும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு. எத்தனையோ பேர் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி மீனராசியில் பிறந்தப்பட்டு வளரலையே, சாதிக்கலையே அப்படின்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த ஆதங்கம் சரியாக போகுதுங்க, அதில் மாற்றம் இல்லைங்க. அதுவும் இந்த செவ்வாய் இருப்பார் பாருங்க, இந்த செவ்வாவும் குருவும் 10வது பாவகத்தை பார்க்கறது குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தன்னுடைய சுய நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது 7ஆம் தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே, 7-8 தேதிக்கு மேலெல்லாம் சித்திரை நட்சத்திரம், அதான் அஸ்தம் நட்சத்திரத்தில் வந்துடுவார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்துடுவார். அப்போ நமக்கு சந்திர மங்கள யோகம் ஏற்படும். சந்திரன் செவ்வாவுடைய சாரத்தில் வராரு. சந்திரன் செவ்வாவுடைய சாரத்தில் ஏற்கனவே இருக்கார் மாத தொடக்கத்தில். செவ்வாய் சந்திரனுடைய சாரத்துக்கும் வருவார். அப்போ நமக்கு முழுமையாக சந்திர மங்கள யோகம் ஏற்படும். சந்திரன் அப்படின்றது மீனராசிக்கு 5வது பாவகம், புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். புத்திரபாகியத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களை சரிப்படுத்தும். காரணம், குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி செவ்வாய் 5வது பாவகத்துக்கு அதிபதி, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுற நேரம் 7ஆம் தேதியிலிருந்து 7-8 தேதியிலேருந்து வச்சுக்கோங்க. 8 தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு 17, 18 தேதி வரை, ஏன் 20 தேதி வரைக்கும் கூட நமக்கு அந்த யோகம் உண்டு. புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கிறது. தனஸ்தானம், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது. கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சாமி, பணப்பிரச்சனை இருக்குது சாமி, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். பேருக்கு நான் ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசியில் பிறந்தவங்கெல்லாம் நெசமாக இருக்க தான் செய்கிறீங்க. இந்த நேரம் உங்களுக்கான நேரம் தானுங்க. வளர்ந்து, அதாவது வாழ்ந்து பாருங்க, வளருவீங்க. சம்பாரித்து பாருங்க, சாதிப்பீங்க. இது உங்களுக்கான நேரம் தானுங்க. நான் முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னேனுங்க, கோர்வையாக எனக்கு பேச தெரியாதுங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேனுங்க, புரிஞ்சுக்கோங்கன்னு. இது உங்களுக்கான நேரம். அதுபோக இந்த குரு இருக்கார் இல்லைங்களா, உங்கள் ராசியாதிபதி, அவர் வந்து திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு டிராவல் ஆகக்கூடிய நேரங்க. எங்க தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியாதிபதி அவருடைய சுய நட்சத்திரத்தில் வரும்போது அசுர வேகத்தில் நமக்கு பலன் தருவார். குரு தன்னுடைய சுய நட்சத்திரத்தில், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தன்னுடைய சுய நட்சத்திரத்தில், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் 10வது பாவங்களை பார்க்கும். இந்த செவ்வாய் பாருங்க, 10வது பாவகத்தை மட்டும் பார்க்கல, உங்கள் ராசியும் பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசியில் ஆல்ரெடி இருக்கிறது சனி பகவான். அவர் கெட்டவர் தான், நல்லவர்னால சொல்ல மாட்டேனுங்க. ஆனால் அவர் பின்னோக்கி பயணிக்கிறார். ஒரு மனுஷன் முன்னுக்கு நடக்கிறதுக்கும் பின்னுக்கு நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எதிரியே இருந்தாலும் நம்மளை வெட்ட வரவன் முன்னாடி வந்தால் நம்மளை வெட்டி போடுவான், பின்னாடி போனால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் பாருங்க. அந்த மாதிரி சனி பகவான் கெட்டவன் தான், ஆனாலும் சனி பகவான் பின்னோக்கி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தன்னுடைய சுய நட்சத்திரத்திலிருந்து நம்ம ராசியை பார்ப்பது மூச்சு விடலாம். நாம எப்படி மூச்சு விடலாம்? பொருளாதாரத்தில் கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது, மூச்சு விட முடியாத அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், பதில் சொல்ல முடியல, மருந்து குடிச்சு செத்து போயிடலாமா, தூக்கு போட்டு செத்து போயிடலாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்குதானே செய்கிறீங்க. உங்களுக்கு உண்டான நேரம், நான் ஏன் போகணும், நான் ஏன் சாகணும், நான் சம்பாரித்து காட்டுறேன், சாதிச்சு காட்டுறேன், கடனை கட்டி காட்டுறேன், வாழ்ந்து காட்டுறேன், இந்த நம்பிக்கையை ஏற்படுத்தும். மனசனுக்கு முக்கியமானது என்னன்னா தன்னம்பிக்கை. அதுதான் நான் சொன்னேன், அதாவது உளி தாங்கிய கல்லு தான் சிலையாகும். அந்த மாதிரி இந்த நேரத்தில் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன், உழைப்புக்கு உண்டான உத்தியோகம், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி ஏற்பட போகுதுல மாற்று கருத்து இல்லை. இது நீங்கள் மாத பலனாக நினச்சிக்கிட்டாலும் சரி, இதில் சரியான நேரத்தில் சரியான வார்த்தை எனக்கு கிடைச்சிருக்குது, இது தெய்வ வாக்காக நினச்சிக்கிட்டு நான் என் வாழ்க்கையில் மேலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, ஏன்னா காரணம் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படுத்தாது. எத்தனையோ நாள், கிட்டத்தட்ட என் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகுது, எத்தனையோ நாள் நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் உங்கள் கண்ணில் நான் படலை. இந்த நேரத்தில் உங்கள் கண்ணில் நான் பட்டிருக்கிறேன் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என் மூலியமாக ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புறேனுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். சங்கடமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா காலம் போல சங்கடமாக தான் இருக்கும். ஒரு அற்புதமான வார்த்தை இருக்குது. ஒரு கல் இப்படி வச்சுக்கிட்டோம்னா பின்னுக்கு இருக்கிறத மறைச்சிவிடும், அதே கொஞ்சம் தள்ளி வச்சோம்னா அந்த கல் என்ன சைஸில் இருக்குதுன்றது நமக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கும், அதை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, தயவு செய்து நிம்மதி கெட்டு போயிடும். அதை தள்ளி வச்சுட்டு பொழைக்கிறதுக்கான வாய்ப்பை பாருங்கள். நேரத்தை, ஏன்னா நேர காலங்கள் பிரகாசமாக இருக்குது. பட்டம் பார்த்து பயிர் செய்யுன்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய நேர காலங்கள் சாதகமாக இருக்கும்போது நாம் ஒரு செயல் செஞ்சுக்கிடணும். வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும், நேரம் இருக்கும்போது சாதிச்சுக்கிடணும்னு சொல்லுவாங்க. அருமையான நேரம், பயன்படுத்திக்கோங்க. மீனராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அதுபோக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னனுங்க. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது, அதுபோக இந்த புத்திரஸ்தானத்தில் சூரியன் இருப்பார். சூரியன் ஆறுக்குடைய கிரகம். ஆறுக்குடைய கிரகம்னா இந்த ருணரோக சத்துருஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. நோய்க்குரிய கிரகமே பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி அஞ்சாவது பாவகத்தில் இருக்கிறது நமக்கு சிறப்பு. இதனால் புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் இந்த மாதத்தில் சரியாகுது.
நல்ல மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அற்புதமான மாதம், ஆனந்தமான மாதம், அருமையான மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆகஸ்ட் மாதத்தை அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ச்சி நான் பலன் சொல்லியிருக்கேன். நான் எந்த அளவுக்கு ஆராய்ஞ்சிருக்கிறேன்றது இந்த மாதம் இறுதியில் அல்லது செப்டம்பர் மாதம் ஃபஸ்ட்டில் நீங்கள் அனுபவிச்சுட்டு அதன் பிறகு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னுக்கு கமெண்ட்டில் சொல்லாதீங்க. எல்லோரும் இப்படி தான் சொல்கிறாங்க, ஒரு புரோஜனமும் இல்லை, நீ மூச்சு பிடிச்சிட்டு சொல்கிற, ஆனால் 10 காசு புரோஜனம் இல்லையா அப்படின்னு கமெண்ட்டை சொல்லிவிட்டிங்கன்னா செப்டம்பர் ஃபஸ்ட்டில் ஐயோ அவசரப்பட்டு இந்த தம்பி எப்படி சொல்லிவிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள், இது நடந்ததா அல்லது நடக்கலன்ட்டு. சரியா? சரி நண்பர்களே, இந்த பதிவு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்றத நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.